Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தை தான் சொல்ல போகிறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறது தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இன்ட்ரோவில் உங்களுக்கு சொன்னால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேதி வந்து ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதத்துடைய முதல் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ஐப்பசியுடைய பதினைந்தாம் நாள். கிழமை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனிக்கிழமை. இன்னைக்கான சனிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் சனிக்கிழமை. அப்படி என்ன ஸ்பெஷல் சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏகாதசியானது வருது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நவம்பர் மாதத்துடைய முதல் நாள். ஸோ இது ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால இன்னைக்கு சில காரியங்கள் செய்யக்கூடாது. அதில் தெரியாமல் கூட இந்த தானங்கள் வந்து செய்யக்கூடாது. தெரியாமல் கூட தானம் செய்யக்கூடாத மூன்று பொருட்கள் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மூன்று பொருட்கள் என்னங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த தானத்தை செய்யாமல் இருங்க. வாங்க, அது என்ன தானம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி மாத பிறப்புடைய முதல் நாளும் சரி சனிக்கிழமையும் சரி இந்த பொருட்களை இரவுள் கொடுக்கக்கூடாது, தானமாகவும் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா அதனால் நமக்கு தான் பாவம் ஏற்படும். இது தர்ம சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட அந்த விஷயத்தை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்னங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக தெரிஞ்சு இதை நீங்கள் வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லது வந்து இந்த மாதம் வந்து நடக்கும். இந்த மாதத்தில் நல்லது நடக்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் செய்யுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். சரி வாங்க, என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக நாம் பார்க்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்கள்லையுமே ஒவ்வொரு தெய்வங்கள் வாசம் செய்வதாக ஐதீகம் இருக்குது. இப்படிப்பட்ட முக்கியமான சில பொருட்களை பிறருக்கு தானமாக கொடுப்பதன் மூலம் அது நமக்கு சாபமாக வரும் என்று சாஸ்திரத்தில் கூறப்படுது. அந்த வகையில் எந்தெந்த பொருட்களை தானம் செய்யக்கூடாது என்று சாஸ்திரங்களில் கூறப்படுது அப்படிங்கிற முக்கியமான அந்த ஆன்மீக சார்ந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனிக்கிழமை, சனி ஏகாதசி, நவம்பர் மாதத்துடைய முதல் நாள். அதனால் இன்றைக்கி இந்த விஷயத்தை கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணும். அந்த காலம் முதல் இந்த காலம் வரைக்கும் முக்கியமாக சில வெள்ளை நிற பொருட்களை மாலை அந்தி சாய்ந்த பிறகு யாருக்குமே தானம் செய்யக்கூடாது என்று நம்மளுடைய முன்னோர்கள் கூற நாம் கேட்டிருப்போம். குறிப்பாக உப்பு, பால், தயிர் இது போன்ற வெள்ளை நிற பொருட்களை மாலை நேரத்திற்கு பிறகு யாருக்குமே தானம் செய்யக்கூடாது என்பது சாஸ்திரமே வலியுறுக்கிறது. அதே போல் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களையும் யாருக்குமே தானம் செய்யக்கூடாது. எவ்வளவுதான் நமக்கு இரக்க குணமாக இருந்தாலும் நம்ம சமையல் செய்ய பயன்படுத்தக்கூடிய அன்னபூர்ணி வாசம் செய்யக்கூடிய முக்கியமான பொருட்களை யார் கேட்டாலும் கடனுக்கு கொடுக்கக்கூடாது. வட இந்திய மக்கள் அதிகம் சப்பாத்தி செய்வது தான் அவர்களுடைய பாரம்பரியம். இத்தகையவர்களை சப்பாத்தி கட்டை மற்றும் அதை வைக்க பயன்படுத்தக்கூடிய தட்டு போன்றவற்றை கூட யாருக்கும் தானம் கொடுக்க மாட்டாங்க. அதே போல் தென்னிந்திய மக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய அரிசி பானை, சாதம் வைக்கக்கூடிய கரண்டி, தட்டு, அரிசி அளக்கக்கூடிய அளவை போன்றவற்றை யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. இது இன்னைக்கு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும். இந்த பொருட்களில் எல்லாமே மகாலட்சுமி மற்றும் அன்னபூர்ணி வாசம் செய்கிறாங்க. இவர்களை வந்து நீங்கள் கடன் கொடுத்து விட்டால், அதாவது இதில் வாசம் செய்கிறாங்கல்ல இவங்களை நீங்கள் மற்றவங்களுக்கு கடன் கொடுத்து விட்டால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ வளம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு சென்று விடும். இதனால் உங்களுக்கு வறுமை ஏற்படும். அதனால தான் தெரியாமல் கூட இந்த பொருட்களை யாருக்கும் இன்னைக்கு கடனாக கொடுக்காதீங்கிறத இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன். வெள்ளிக்கிழமையில் வந்து பாலை தானம் கொடுப்பது, சனிக்கிழமையில் எண்ணெய் தானம் கொடுப்பது, வியாழக்கிழமையில் ஊறுகாயை தானம் கொடுப்பது போன்ற செயல்களை மருந்து செய்யக்கூடாதுங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இன்னைக்கு என்ன தானம் கொடுக்கக்கூடாதுன்னா எண்ணெயை மெயினாக தானம் கொடுக்கக்கூடாது. திருமணமான ஒரு பெண் தன் அணிந்திருக்கக்கூடிய அல்லது தன் வைத்திருக்கக்கூடிய எந்த ஒரு தங்க நகைகளையுமே மற்றவர்களுக்கு கடனாக கொடுக்கக்கூடாது. தங்க நகைகளில் தான் மகாலட்சுமி பரிபூர்ணமாக வாசம் செய்யக்கூடிய இடமாக இருக்குது. அதனால் நீங்கள் மற்றவர்களுக்கு தானமாகவோ அல்லது கடனாகவோ கொடுத்தா உங்களிடம் இருக்கக்கூடிய லக்ஷ்மி அருள் செல்வமானது அவர்களுக்கு சென்றுவிடும். இதனால் உங்களுக்கு வறுமை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் இந்த மாதிரி கொடுக்கக்கூடாதுங்கிறத உங்களுக்கு அழுத்தமாக சொல்கிறேன். அதே போல் வீட்டை தூய்மை செய்ய பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளையுமே மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. தூய்மை என்பது மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயம். இதனால் வீட்டை தூய்மை செய்ய பயன்படுத்தக்கூடிய தொடப்பம், முறம், மாப்பு இந்த மாதிரி போன்றவற்றை கூட இன்னைக்கு நாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இதனை அழுக்கோடவும் வைத்திருக்கக்கூடாது. ஆக்சுவலி இதை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இதனை அழுக்கோடு வைத்திருக்கக்கூடிய இல்லத்தில் கண்டிப்பாக பணம் என்பது சேரவே செய்யாது. நீங்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் உழைப்பில் உங்களுக்கு முன்னேற்றமும் இருக்காது. எனவே துடப்பம் முறத்தை முறையாக தூய்மைப்படுத்துங்க. முடி, தூசு, அழுக்கு போன்றவற்றை அதிலிருந்து அகற்றி சுத்தமாக்கி யாருடைய கண்களுக்கும் தெரியாதபடி மறைத்து வைங்க.
வீட்டுக்கு வருபவர்கள் இவற்றை இன்றைய ஒரு நாள் பார்க்கக்கூடாது. இவற்றையெல்லாம் இன்னைக்கு தானமும் கொடுக்கக்கூடாது. இதனால் குடும்பத்தில் பிரச்சனைகளும் வறுமைகளும் ஏற்படும். நான் சொன்னதை மீறி நீங்கள் எது இன்னைக்கு செய்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இந்த மாதம் முழுக்க வரும். அதனால் இன்னைக்கு இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃபாலோ பண்ணணும். அதாவது தானம் கொடுக்கக்கூடாது, அதே சமயம் சுத்தமாகவும் வைத்திருக்கணும். இன்னைக்கு மாத பிறப்பு மட்டும் இல்லாமல் சனி ஏகாதசி, அதனால தான் ஆக்சுவலி இன்னைக்கு பணவரவை அதிகரிக்க செய்ய வேண்டியதுக்கு நீங்கள் தான மாதிரி இந்த விஷயங்கள் வந்து பண்ணலாம். ஸோ அது என்னங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சு அந்த தானத்தை மட்டும் வந்து பண்ணுங்க. பணவரவை அதிகரிக்க இந்த தானம் பண்ணுங்க. பெருஞ்செல்வத்திற்கு அதிபதியாக திகழக்கூடியவர் குரு பகவான். இது நம்ம அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய அருள் இருந்தால்தான் கோடிக்கணக்கில் செல்வத்தை நம்மளால் பெற முடியும். அதே போல் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்குரிய பணவரவை அருளக்கூடிய கிரகமாக சுக்கிர பகவான் திகழ்கிறாரு. மேலும் சுக்கிர பகவானுடைய அருள் இருந்தால்தான் ஆடம்பரமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். அதனால் ஒவ்வொருவருக்குமே குரு மற்றும் சுக்கிர அருள் பரிபூர்ணமாக வேண்டும். அதற்குரிய பரிகாரத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். குரு பகவான் என்றாலே அவருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சில பரிகாரம் இருக்கும். அதோடு அவருக்கு உகந்த சில விஷயங்களையும் வந்து நாம் ஃபாலோ பண்ணோம். அதன்படி பார்க்கும்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவருக்கு கொண்டக்கடலை மாலையை வந்து போட்டு தீபமேற்றி வழிபாடு செய்யணும். கொண்டக்கடலையை ஊற வைத்து சாயந்தரம் மாலையாக கோர்த்து சிவபெருமான் கோவிலில் குரு பகவான் இருப்பார், அவருக்கு சாத்தி வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் இன்னைக்கு செய்து குருவுடைய அருளை பெற வேண்டும். ஆக்சுவலி கருப்பு கொண்ட கடலை இருக்குல்ல, அதை ஊற வைத்து நீங்கள் அதை வேக வைத்து சுண்டலாக தயார் செய்து அதை நீங்கள் கோவிலுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போய் ஆலயத்தில் வரக்கூடிய பக்தர்களுக்கு இன்னைக்கு தானமாக தரலாம். அதன் மூலம் குருவுடைய அருளை பெற முடியும். இந்த தானம் தருவது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் இன்னொரு ஒரு விஷயத்தையும் வந்து செய்யணும். என்ன செய்யணும்னா இன்றைக்கி கோவிலில் வரக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதாவது பேனா பென்சில் அந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச பொருட்களை வந்து வாங்கி அவங்களுக்கு தானமாக கொடுக்கணும். அப்படி நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு செல்வம் பெருக வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கி அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இன்றைக்கி எதையுமே வந்து நான் சொன்ன விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணாமல் இருக்காதீங்க. அதாவது சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னல, அதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஃபாலோ பண்ணலன்னா இந்த மாதம் திரும்பவும் உங்களுக்கு போன மாதத்தை விட கஷ்டம் அதிகமாகும். ஸோ சொன்னது புரியும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சதுக்கேற்ப இந்த நாளை கரெக்டாக பயன்படுத்திக்குங்க.
இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். இந்த தாள்களெல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.